ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, அதாவது நிறைய பேர் என்னை பார்க்குறவங்க சந்திக்கிறவங்க கேட்குற கேள்வி, உங்களுடைய பெயர்லேயே ராஜயோகம்னு வச்சுருக்கிறீங்க சார், அந்த மாதிரி ராஜயோகம் அப்படிங்கிறனா என்ன, அதுக்கு முன்னாடி நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்கிறாங்களே, நீச்சபங்க ராஜயோகம்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தை தயவு செய்து நிகழ்ச்சியில் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உங்களுடைய கேள்விக்கு, அதாவது நெகிழ்ச்சியான மகிழ்ச்சியான உங்களுடைய கேள்விக்கு வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக உண்மையான பதிலை விளக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாகவே யோகம் அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான யோகங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி தோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஆயிரக்கணக்கான தோஷங்கள் இருந்துகிட்டு இருக்குது. நம்ம வழக்கமாக நடைமுறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 270 280 யோகத்தை அல்லது ஒரு 300 தோஷங்களை மட்டும்தான் கணக்கில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாகவே ஜாதக ரீதியாக சாஸ்திர ரீதியாக நமக்கு தெரியாத எவ்வளவோ விஷயங்கள், எவ்வளவோ அற்புதங்கள், எவ்வளவோ சிறப்புகள், எவ்வளவோ யோகங்கள், எவ்வளவோ தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த வகையில் நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிறனுடைய அமைப்பு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீச்சமாய்ந்துன்னு வைங்களே, அதாவது இருக்கிற 9 கிரகங்களும் எல்லா நேரங்கள்லையும் எல்லா ராசிகள்லையும் வந்து நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்காது, இருக்க முடியாது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் ஒரு ராசியில் வந்து ஆட்சியாக இருக்கும், ஒரு கிரகம் இன்னொரு ராசியில் உச்சமாக இருக்கும், ஒரு கிரகத்துக்கு இன்னொரு ராசி வந்து நட்பு வீடாக இருந்துகிட்டு இருக்கும், ஒரு கிரகத்துக்கு இன்னொரு வீடு வந்து பகை வீடாக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒரு கிரகத்துக்கு ஒரு ராசி வந்து கண்டிப்பாக நீச்ச ராசியாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் நீச்சமாக இருந்துன்னு வைங்களே, நீச்சம் பெற்ற அந்த கிரகம், இப்போ உதாரணமாக செவ்வாய் பகவான் எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியில் வந்து நீச்சமானார்னு வைங்களே, அப்போ செவ்வாய் வந்து நீச்சமாயிருக்கிறாரு. செவ்வாய் நீச்சம், அவர் கெடு பலன்கள் தான் கொடுக்க முடியும், நல்ல பலன்களை கொடுக்க முடியாது. செவ்வாய் திசை வரக்கூடிய 7 வருஷங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத சோதனைகளை கொடுப்பார். வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தேவையில்லாத தொந்தரவுகள் கொடுப்பார் அப்படிங்கிறது பொதுவான விதி. அப்படி செவ்வாய் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் கடக ராசியில் இருந்தது அப்படின்னா செவ்வாய் பகவான் நீச்சம்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கடக ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து, அதாவது அதே கடக ராசியில் சந்திர பகவான் இருந்தார் அப்படின்னா, செவ்வாய் வந்து கடகராசிக்கு வரும்பொழுது நீச்சம். அதே மாதிரி கடகராசியில் சந்திர பகவான் இருந்தது அப்படின்னா சந்திர பகவான் ஆட்சி, அதாவது சந்திர பகவான் வந்து ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய சொந்த வீடாக ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கடக ராசியில் செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா எந்த கிரகம் எந்த ஒரு ராசியில் நீச்சம் பெற்றிருக்குதோ அந்த ராசிக்கு அதிபதி வந்து ஆட்சியாகவோ அல்லது உச்சமாக இருந்ததுன்னு வைங்களே, கண்டிப்பாக நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பாக கிடைச்சிருது அப்படிங்கிறது மிக மிக உன்னதமான விஷயம். இந்த நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிறது மற்ற யோகங்களை விட வந்து மிக மிக அற்புதமானதாக உங்களுடைய வாழ்க்கையில வந்து வாழ்நாள் முழுவதும் செல்வ செழிப்போடு கௌரவத்தோடு நியாயத்தோடு நேர்மையோடு வாழக்கூடிய, கண்ணியத்தோடும் புண்ணியத்தோடும் வாழக்கூடிய, நிறைய குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய மிகப்பெரிய தகுதி நீச்ச பங்க ராஜயோகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. இப்போ கடக ராசியில வந்து செவ்வாய் பகவான் நீச்சமானார் அப்படின்னா அந்த கடக ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் கடக ராசியிலே இருந்து ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது அந்த செவ்வாய் பகவானும் சந்திர பகவானும் வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய யோகங்கள் அந்த ஜாதகத்துக்கு கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வேறு கிரகங்களுக்கு மற்ற கிரகங்களுக்கு எந்த மாதிரி நீச்சபங்க யோகம் அப்படிங்கிற விஷயத்தை அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சியில நம்ம விரிவாகவே பார்க்கலாம். இந்த மாதிரி பல்வேறு கிரகங்கள், பல்வேறு ராசிகள், பல்வேறு அமைப்புகள், பல்வேறு யோகங்களை பற்றி நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் போனீங்கன்னா விளக்கமாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.